D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Chennai Guindy ஆதம்பாக்கத்தில் உள்ள போலீஸ் குவார்டர்ஸை சேர்ந்தவர் கல்லூரி மாணவி சத்யபிரியா. இருபது வயதான இவர் டி நகரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். சத்யாவின் தந்தை மாணிக்கம். இவர் கார் டிராவல்ஸ் வைத்து நடத்தி வந்தார். தாய் ராஜலட்சுமி ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார். மேலும் மாணவி சத்யாவின் சித்தி உள்ளிட்ட குடும்பத்தார் பலரும் சென்னை மாநகர காவல்துறையில் பணியாற்றி வந்துள்ளனர். இந்நிலையில் சத்யா குடியிருக்கும் அதே குவார்டர்ஸில் வசித்து வந்துள்ளார் ஓய்வு பெற்ற எஸ் ஐ தயாளன். இவரது மகன் சதீஷ். இருபத்தி மூன்று வயதான இவரும் சத்யாவும் பள்ளி பருவத்திலிருந்தே பழகி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் நாளடைவில் சதீஷின் பழக்க வழக்கம் பிடிக்காத சத்யா தன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என கூறி சதீஷிடமிருந்து விலகியுள்ளார். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாத சதீஷ் சத்யாவை டார்ச்சர் செய்ய தொடங்கியுள்ளார். சத்யா போகும் வரும் இடமெல்லாம் நின்று கொண்டு தன்னை காதலிக்குமாறு தொந்தரவு செய்துள்ளார். இதனால் இரு குடும்பத்தாருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வழக்கம் போல் கல்லூரிக்கு செல்வதற்காக மாணவி சத்யா மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் தோழிகளுடன் பரங்கிமலை ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த சதீஷ் பிளாட்ஃபார்ம் எண் ஒன்றில் ரயிலுக்காக காத்திருந்த சத்யாவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த நேரம் கடும் கோபத்தில் இருந்த சதீஷ் மாணவி சத்யாவை மின்சார ரயில் முன்பு தள்ளிவிட்டு கொலை செய்தார். பிளாட்பாரத்தில் உயிருடன் பேசிக் கொண்டிருந்த மாணவி ஒரு நொடி பொழுதில் தலை துண்டாகி கிடந்த காட்சி பயணிகள் அனைவரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். தப்பியோடிய சதீஷை அடுத்த நாள் துரைப்பாக்கத்தில் வைத்து அதிரடியாக கைது செய்தனர். இதற்கிடையில் மகள் இறந்த அதிர்ச்சியில் சத்யாவின் தந்தை மாரடைப்பால் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணைக்கு பின் திடீர் திருப்பமாக அவர் மகள் இறந்த துக்கத்தால் மதுவில் விஷம் கலந்து குடித்ததும் அதனால் அவர் உயிரிழந்ததும் தெரிய வந்தது. மகளையும் கணவனையும் இழந்த சத்யாவின் தாய் ராஜலட்சுமி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் உயிரிழந்தார். இதையடுத்து மாம்பலம் ரயில்வே காவல் நிலையத்தில் இருந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி அப்போதைய டிஜிபி சைலேந்திர பாபு உத்தரவிட்டார். இந்த வழக்கை கையில் எடுத்த சிபிசிஐடி போலீசார் சதீஷ் மற்றும் சத்யாவின் தோழிகள், உறவினர்கள் என அனைவரிடமும் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அவைகள் அனைத்தும் வாக்குமூலமாகவும் பதிவு செய்யப்பட்டது. அதே சமயம் இது தொடர்பான வழக்கு மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது.
வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் சதீஷ் இன்று அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி மாணவியை ரயில் முன் தள்ளிவிட்டு கொலை செய்த சதீஷை குற்றவாளி என அறிவித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் குற்றவாளி சதீஷுக்கான தண்டனை விவரம் டிசம்பர் முப்பதாம் தேதி வழங்கப்படும் என இந்த வழக்கை தள்ளி வைத்து உத்தரவிட்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.